அப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்ப அவர் போக வேண்டியது இங்கே. பணத்தை கொடுத்ததும் ரகசிய எண் கிடைக்கும். அவர் அதை அம்மாக்கு சொன்னதும் அருகே உள்ள ஏஜென்சி தான் போகும். அம்மா ஐடியையும் ரகசிய இலக்கத்தையும் கொடுத்து நிமிடத்தில் பணம் பெறுவார்.
Western Union.
மிகவும் இலகுவானது.
எமது ஐந்து நட்சத்திர சேவையை பெறாமல் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாலும் இவ்வேளைக்குமான உணவு பட்டியல் இருக்கவே இருக்கின்றது. நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றுத்துறையும் கலைகேசரியும் இணைந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடக்கம் இருபத்தேழாம் தேதி வரை யாழ்ப்பாண வாழ்வியல் என்ற தலைப்பில் பொருட்காட்சியையும் கருத்தரங்கையும் நடாத்தினார்கள். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் இதே போன்றதொரு பொருட்காட்சி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே மிக நீண்ட காலத்திற்கு பின்னர் அவ்வாறானதொரு தலைப்பில் பொருட்காட்சி இடம்பெற்றமை யாழ்ப்பாண மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற அநேகமான பாடசாலை மாணவர்களும் இந்த பொருட்காட்சிக்கு வருகை தந்ததோடு குறிப்பாக மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற தூர இடங்களில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்களும் இந்த பொருட்காட்சி காண வந்திருந்தமை சிறப்பான ஒரு விடயமாகும். பொருட்காட்சியோடு இடம்பெற்ற கருத்தரங்கில் யாழ்ப்பாணத்து அறிஞர்கள் மாத்திரமல்லாமல் தென்னிலங்கை மற்றும் தென்னிந்திய அறிஞர்களும் கலந்து கொண்டு தமது ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். இங்கு காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்கள், புகைப்படங்கள் மற்றும் மாதிரிகள் மூலம் பண்டைய மக்களின் வாழ்க்கை முறையை தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்ததாக பொருட்காட்சியை கண்டவர்கள் தெரிவித்தார்கள். யாழ்ப்பாண வாழ்வியல் பொருட்காட்சியம் கருத்தரங்கமூடாக யாழ்ப்பாண மக்களிடம் தங்களுடைய பாரம்பரியங்களையும் பண்டைய மேன்மைகளையும் பாதுகாக்க வேண்டுமென்ற ஒரு எண்ணம் மேலோங்கியிருப்பது தெளிவாகிறது.
அப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்ப அவர் போக வேண்டியது இங்கே. பணத்தை கொடுத்ததும் ரகசிய எண் கிடைக்கும். அவர் அதை அம்மாக்கு சொன்னதும் அருகே உள்ள ஏஜென்சி தான் போகும். அம்மா ஐடியையும் ரகசிய இலக்கத்தையும் கொடுத்து நிமிடத்தில் பணம் பெறுவார்.
Western Union.
மிகவும் இலகுவானது.
சர்வதேச விருதுகள் வென்ற திராட்சரச வகைகள் அல்லது எமது முத்திரை பதித்த காக்டெயில் பானங்களை அறிந்து மகிழுங்கள். நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.